அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணத்தில் புணர்ச்சி விதிகளை சுருக்கமாக நோக்கி வருகின்றோம். அந்த வகையில் இன்று பண்புத்தொகை எவ்வாறு புணரும் என்பதை மிகவும் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். புணர்ச்சி விதி எழுதும் முறை: செந்தாமரை செம்மை சக தாமரை. இங்கே செம் சக தாமரை ஈறுபோதல் என்ற விதிப்படி இந்த மை கெட்டது. ஈறுபோதல் என்ற விதிப்படி மை கெட்டது. ஈறுபோதல் என்ற விதிப்படி மை கெட்டது. அதாவது செம் சக தாமரை. தொடர்ந்து சென் சக தாமரை முன்னின்ற மெய் திரிதல் என்ற விதிப்படி இம் இந்தாயிற்று. பாருங்கள், செம் சக தாமரை இங்கே என்னவாயிட்டண்டா? இம் இந்தாயிட்டது, செந்தாமரை. ஆகவே செந்தாமரை என்பது வந்திருக்கின்றது. ஆகவே செம்மை சகதாமரை. இந்த விதியின்படி, இந்த ஈறுபோதல் என்ற விதியின்படி மைகட்டது. செஞ்சகதாமரை என்ற முன்னின்ற மெய்திரிதல் என்ற விதியின்படி இம் இந்தாயிற்று. அந்த அடிப்படையிலே செம்மை சக தாமரை என்பதை சேர்த்தெழுதினால் செந்தாமரை என்று வரும். செந்தாமரை என்பதை பிரித்தெழுதினால் செம்மை சக தாமரை என்று வரும். அவ்வாறே இந்த பண்பு தொகையிலே இன்னும் ஒரு சொல்லையும் பார்ப்போம். பேரொளி என்பதை பிரித்தெழுதினால் பெருமை சக ஒளி. இங்கே பெருசக ஒளி ஈறுபோதல் என்ற விதியின்படி மை கெட்டது. மை கெட்டு பெருசக ஒளி ஈறுபோதல் என்ற விதியின்படி மை கெட்டது. நாங்கள் முன்னர் பார்த்த அதாவது விதிகளின் அடிப்படையிலே பேறு சக ஒளி ஆதி நீடல் என்ற விதிப்படி இங்கே பே பே ஆயிற்று. அதாவது பேனா பேனா ஆயிற்று. அதாவது என்ன? ஆதி நீடல், அதாவது முன்னெழுத்து நீடல் என்ற அடிப்படையில் முன்னே அதாவது தொகைகள் அடிப்படையிலும் பார்த்து நாங்கள் பண்பு பெயர் புணர்ச்சி என்ற விதியிலையும் இந்த சூத்திரத்தை நீங்கள் பார்த்தா தெரியும். அதாவது பெரு என்பது பேராகி பேறு சக ஒளி ஆதி நீடல் என்ற விதிப்படி அதாவது பேனா பே ஆயிற்று. இதே அடிப்படையிலே இங்கே ஊ இருக்கின்றது. ஆகவே ஊ ரூ பேர் சக ஒளி, அதாவது உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டோடும் என்ற விதிப்படி ஊ கட்டது. இங்கே ரூ இர்ரன்னா சக ஊனா சமன் ரூ. ஆகவே ரூ ஊ கெட்டது, ஊ கெட்டோன பேர் சக ஒளி என்று வந்தது. தொடர்ச்சியாக உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதியின் அடிப்படையில் ஊ இங்கே இல்லாமல் போய் பேர் சக ஒளி என்று வந்திருக்கின்றது. ஆகவே இந்த இர்ரனாவோடு ஓனா சேர்ந்தால் ரோனா வரும், பேரொளி. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அதாவது உடல் மேல், இது உடல் என்று சொல்வது மெய்யெழுத்து, உயிர் அதாவது மெய்யின் மேல் உயிரேறின் உயிர்மெய் எழுத்து வரும் என்பதும் நாங்கள் இலகுவாக இதை சொல்லிக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி இருசக ஓ ரோவாகி பேரொளி ஆயிற்று. ஆகவே பேரொளி என்ற ஒரு பண்புத்தொகை எந்த அடிப்படையிலே பெருமை சக ஒளியாக பிரித்தெழுதுகின்ற போது வருகின்றது. பெருமை சக ஒளி என்பதை சேர்த்தெழுதுகின்ற போது பேரொளியாக வருகின்ற வகையிலே இந்த இலக்கண விதிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து மாறுவதை காணலாம். இவ்வாறுதான் இந்த பண்புத்தொகை தொடர்பான புணர்ச்சி விதிகளை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். தொடர்ந்து அடுத்து நாங்கள் புணர்ச்சி விதிகளின் அடிப்படையிலே அதாவது பல சில என்பவற்றுக்கு இடையிலான சொற்களை எவ்வாறு புணர்ச்சி விதிகளை பயன்படுத்தி எழுதலாம் என்ற பதிவிலே மீண்டும் சந்திப்போம். அன்புடன் புயல்நேசன். நன்றி.